Hi students, welcome to GMathsTamil. Today we are going to see exercise one point two, cardinal numbers. That means in Tamil, ஆதி எண்கள் பார்க்க போறோம். சரிங்களா? See the question. Before going to question, what's meant by cardinal number? The number of elements in a set is called cardinal numbers. அதாவது முடிவுறு கணத்தில் உள்ள உறுப்புகளோட எண்ணிக்கை, அந்த நம்பர், டோட்டல் நம்பர்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுதான் அதன் கார்டினல் நம்பர் இல்ல ஆதி எண்னு சொல்லுவாங்க. சரிங்களா? See the first question, M equal to P Q R S T U கொடுத்துருக்காங்க. இதுல இதுல இருக்க எலிமெண்ட்ஸ் எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணணும். One two three four five six. அப்ப செட் எம்ல சிக்ஸ் எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதை எப்படி எழுதணும்னா n of M equal to six, அவ்வளவுதான். சரிங்களா? டோட்டல் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் என்னவோ அதுதான் கார்டினல் நம்பர்ஸ் சொல்றோம், இல்ல ஆதி எண்கள் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க. P set P equal to x such that x equal to three n plus two n belongs to W, W whole numbers and x less than fifteen கொடுத்துருக்காங்க கண்டிஷன். அது W ன்னு என்ன? ஹோல் நம்பர்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஹோல் நம்பர் எதுல இருந்து ஆரம்பிக்குது? ஜீரோல இருந்து ஆரம்பிக்குது ஹோல் நம்பர்ஸ். அப்ப zero one two three four five six seven eight nine ten eleven twelve இப்படி போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம கண்டிஷன் என்னன்னா x x less than fifteen கொடுத்துருக்காங்க. அப்ப எக்ஸ் என்ன, இங்க எக்ஸுக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? X equal to three n plus two இப்படி கண்டுபிடிக்கணும். அப்ப என்னோட வேல்யூ என்னவா இருக்கணும்? இங்க இருக்க என்னோட வேல்யூ எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்ப if n equal to zero, அப்ப எக்ஸ் என்னவா இருக்க முடியும்? Three into zero plus two equal to, இங்க three into zero zero, zero plus two it is equal to டூன்னு வந்துடும் இல்லைங்களா? அப்ப சப்போஸ் n equal to ஒன்னு இருந்ததுன்னா எக்ஸோட வேல்யூ என்ன? Three into one plus two equal to three plus two which is equal to five அப்படின்னு சொல்லிக்கலாம். இதே என்னோட வேல்யூ n equal to டூன்னு இருந்ததுன்னா எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும்? Three into two plus two. அப்ப six plus two you can write it as a eight. அடுத்தது பாருங்க, if n equal to three ன்னு இருந்ததுன்னா x ஓட value three into three plus two equal to nine plus two eleven வச்சுக்கலாம். அடுத்தது n equal to four, four இருந்தது, என்னோட வேல்யூ four இருந்ததுன்னா x என்னவா இருக்க முடியும்? Three into four plus two. அந்த வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம், அதுல இருந்து கண்டுபிடிக்கிறோம் twelve plus two.
ஃபோர்டீனா வந்துருச்சு. அப்ப அடுத்தது பார்க்கணும். இங்க நம்ம கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? X less than fifteen. அப்ப x இங்க லெஸ் தேன் ஃபிஃப்டீன் ஃபோர்டீன் வந்துருச்சு இல்லைங்களா? அடுத்தது என்னவா இருக்க முடியும்? N of five. N ஒருவேளை ஃபைவா இருந்ததுன்னா என்ன கண்டுபிடிக்கணும்? X three into five plus two என்னவா இருக்க முடியும்? Fifteen plus two equal to seventeen. அப்ப பாருங்க, நம்ம condition x less than fifteen கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த செவன்டீன் வராது இல்லைங்களா? It which is greater. So இப்போ என்ன எழுதணும்? நம்ம என்ன எழுதிக்கலாம்? பி பியோட செட்ல என்னென்ன இருக்கு? நம்ம இங்க கண்டுபிடிச்சோம் இல்லையா? கண்டுபிடிச்ச எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எழுதணும். Which is less than fifteen. அப்ப என்ன எழுதலாம்? பி செட்ல என்ன இருக்கு? Two, five, eight, eleven and fourteen. Seventeen it won't come. Why? Because of x less than fifteen ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. அதனால இப்போ கார்டினல் நம்பர் எழுதலாமா? எப்படி எழுதணும்? N of P equal to how many elements are there? இங்க டோட்டல் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் தான் ஆதி எண்கள் எல்லாம் கார்டினல் நம்பர்னு பார்த்திருக்கோம் இல்லைங்களா? One, two, three, four, five. அப்ப n of p என்னவா இருக்குது? ஃபைவா இருக்கு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இங்க question number three, Q equal to y such that y equal to four by three n, n belongs to natural number and two less than n less than or equal to five, which is the condition given. இது வந்து கண்டிஷன் இல்லைங்களா? இப்போ நம்ம இதை பார்த்துடலாம். இப்போ நேச்சுரல் நம்பர்ஸ் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஜீரோ ஒன்ல ஒன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதா? ஜீரோல இருந்து ஸ்டார்ட் ஆகுதா? ஒன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் என்னோட வேல்யூ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்க டூவா இருக்கணும். டூவை விட, அதாவது என்னோட வேல்யூ டூவை விட கிரேட்டர் தென்னா இருக்கணும், ஃபைவுக்கு ஈக்குவலா இல்ல ஃபைவுக்கு ஃபைவை விட சின்னதா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப natural numbers one, two, three, four, five and so on இப்படி போகும் இல்லைங்களா? இங்க டூ லெஸ் தென் என் அப்படின்னு கொடுத்துருக்கனால இந்த ரெண்டு நம்பரும் நம்ம எடுக்க தேவையில்லை. சரிங்களா? அப்ப என்னோட வேல்யூ எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்? த்ரீல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம கண்டிஷன் என்ன? ஒய்க்கு இங்க கண்டிஷன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்ப y equal to four by three n, இதுதான் நம்ம கண்டிஷன் இல்லைங்களா? இப்போ நம்ம எடுத்துக்கலாமா? If n equal to three, அப்ப ஒய்யோட வேல்யூ என்னது? ஃபோர் பை த்ரீ என் அப்படின்னு போடலாம். த்ரீ என்னங்கிற இடத்துல இந்த என்னோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். எப்படி? த்ரீ, அப்ப என்னவா இருக்கும்? ஃபோர் பை நைன். சரிங்களா? Suppose if n equal to four, n ஃபோரா இருந்ததுன்னா என்ன ஆகும்? Four by three into four. அப்ப என்ன வேல்யூ வரும்? Four by four by twelve எழுதலாம். இதை சிம்பிளிஃபை பண்ண முடியும் இல்லைங்களா? One four is four, three four are twelve அப்படின்னு எழுதிக்கலாம் இல்லையா? அடுத்தது பாருங்க, n equal to n என்னவா இருக்கும்? ஃபைவா இருக்கும். இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, less than or equal to. Less than மட்டும் கொடுத்தா ஃபைவ் எடுக்க முடியாது. லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு கொடுத்துருக்கனால இந்த ஃபைவ் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்ப y என்னவாகும்? Y equal to four by three into five அப்படின்னு போடலாம். அப்ப ஃபோர் பை ஃபிஃப்டீன் அப்படின்னு எழுதலாம் இல்லைங்களா? ஃபோர் பை ஃபிஃப்டீன் எழுதலாம். இப்ப பாருங்க, இப்ப நம்ம இங்க கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா? வேல்யூ கண்டிஷன் படி வேல்யூ கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இதை எடுத்து செட் கியூன்னு எழுதலாமா? இங்க எழுதலாம் செட் கியூ. என்னென்ன இருக்கு? Four by nine, one by three and then four by fifteen அப்படின்னு எழுதலாம் இல்லையா? இப்ப கார்டினல் நம்பர்ஸ் எழுதலாமா? N of Q, n of Q எத்தனை எலிமெண்ட்ஸ் இருக்கு? How many elements are there? One, two, three. N of Q which is equal to three. N of Q எத்தனை எலிமெண்ட் இருக்கு? த்ரீ எலிமெண்ட் இருக்கு. சரிங்களா? வாங்க அடுத்தது போலாம். இங்க கொஸ்டின் நம்பர் ஃபோர்ல பாருங்க, R equal to x such that x is an integers, x belongs to Z and minus five less than or equal to x less than five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல என்ன பண்ணணும்? இன்டிஜர்ஸ் எடுக்கணும். இன்டிஜர்ஸ் இவங்களே கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, மைனஸ் ஃபைவ்ல இருந்து பிளஸ் ஃபைவ் வரைக்கும் லெஸ் தேன். இங்க ஈக்குவல் டு சிம்பிள் கொடுக்கல பாருங்க. ஈக்குவல் டு சிம்பிள் கொடுத்தாதான் ஃபைவ் எடுக்க முடியும். லெஸ் தேன் ஃபைவ் கொடுத்ததுனால பிஃபோர் ஃபைவ் வரைக்கும் எடுத்துக்கலாம். Minus three, minus two, minus one, zero, one, two, three and four. இதை மட்டும் தான் நம்ம எடுத்துக்க முடியும் இல்லைங்களா? இதை மட்டும் எடுத்துக்க முடியும். இப்போ இதை வந்து செட் ஆர் அப்படின்னு எழுதிக்கலாம். இது என்னது? செட் ஆர்னு எழுதிக்கலாம். இப்போ என் ஆஃப் ஆர் எப்படி எழுதணும்னா, இங்க எத்தனை எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு பாருங்க. How many elements? One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Ten elements இருக்கு. அதனால n of R equal to ten அப்படின்னு போட்டுக்கலாம். சரிங்களா? இங்க பாருங்க, question number five, S equal to the set of all leap years between eighteen eighty-two and nineteen nought six. அதாவது இங்க கொடுத்திருக்க ரெண்டு இயர்கள் வருஷங்களுக்கு இடையே உள்ள லீப் இயர் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம் eighteen eighty two which is not a leap year. அடுத்தது பாருங்க, அடுத்து என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? நைன்டீன் நாட் சிக்ஸ். இதுவும் லீப் இயர் கிடையாது. இன் பிட்வீன்ல இருக்க லீப் இயர் எல்லாத்தையும் எடுத்து எழுதணும். இங்க பாருங்க, leap year four years once வரும் இல்லையா? அடுத்த லீப் இயர் என்னன்னா eighteen eighty four, next eighteen eighty eight, after that eighteen ninety two, after that eighteen ninety six. Eighteen nineteen சிக்ஸ்க்கு அப்புறம் ஃபோர் இயர்ஸ் சொன்னோம் இல்லையா? அப்போ நைன்டீன் செஞ்சுரி வரும் இல்லைங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்தது என்னவா இருக்கும்? நைன்டீன் not four. இதுல நைன்டீன் செஞ்சுரி இது வந்து ஒரு செஞ்சுரி இயர். என்னது? Century year. Century year எல்லாமே எப்பவுமே ஃபோர் ஹண்ட்ரடை டிவைட் பண்ணணும். ஃபோர் ஹண்ட்ரடை டிவைட் பண்ணி ரிமைண்டர் ஜீரோ வந்தால் மட்டும்தான் அது லீப் இயர். இங்க இது லீப் இயர் கிடையாது, not a leap year. அப்ப ரிமைனிங் இருக்க எல்லாமே லீப் இயர் தான் இல்லைங்களா? இப்போ செட் எஸ்ல இருக்க லீப் இயர் எல்லாத்தையும் எடுத்து எழுதுவோமா? எயிட்டீன் எயிட்டி ஃபோர் இது வந்து நார்மல் இயர். இது ரெண்டும் எடுத்து எழுத தேவையில்லை, இன் பிட்வீன்ல இருக்கிறது தான் எடுத்து எழுதணும். Eighteen eighty eight, eighteen ninety two, eighteen ninety six, அதுக்கப்புறம் நைன்டீன் நாட் ஃபோர். இதுதான் லீப் இயர் சரிங்களா? அப்போ என் ஆஃப் எஸ் என்னவா இருக்கும்? N of S equal to number of elements in the set இல்லையா? அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் என்ன இருக்கு? Five. N of S equal to five. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஜிமேக்ஸ் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.